இன்னைக்கு எதுங்க ட்ரெண்டாக மாறி இருக்குது? எது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையோ, எதெல்லாம் உம்மத்துல வந்து வீணான விஷயங்களோ, எது குஃபரோ ஷிர்கோ பாவமோ அதுதான் ட்ரெண்டாக இருக்குது. இதனால எந்த பலனுமே இல்லை என்று சொல்லலாம். எதெல்லாம் கெட்டதோ அதுதான் இப்போ ட்ரெண்டாக மாறுது. ஆன்லைன்ல குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல தற்போது பிரபலமாக பரவலாக விவாதிக்கப்படுறது இந்த ட்ரெண்டு தாங்க. ஸோ ட்ரெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தா நான் பலருக்கும் தெரியும், ஆங்கில வார்த்தையே இருந்தால் தமிழில் வந்து ஒரு பொதுவான வளர்ச்சி அல்லது ஒரு சூழ்நிலையில அல்லது மக்கள் நடந்து கொள்ளும் விதத்துல ஒரு மாற்றம் ஏற்படுவதுதான் ட்ரெண்டு. இன்னைக்கு உம்மத்தை சீரழித்து கொண்டிருக்கிற ஹராமான ட்ரெண்டுகள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அது செக்யூலரிசம், லிபரலிசம், ப்ளூரலிசம், எல்லா இசம்களும் நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா? இப்போ இருக்கக்கூடிய LGBTQ ஆகட்டும், ஃப்ரீ மிக்சிங் ஆகட்டும், டேட்டிங் கல்ச்சர் ஆகட்டும், லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், மேலும் ஃபார்னோகிராஃபி பார்க்கறது ஆகட்டும், மியூசிக்கு, டான்ஸு, ட்ரக்ஸு, ஆல்கஹாலு, என்னுடைய உடம்பு என்னுடைய உரிமை என்று சொல்கிற அளவுக்கு மீம்ஸ் கல்ச்சரு, இன்ஃப்ளூயன்சர் கல்ச்சரு, எதெல்லாம் வந்து உம்மத்தை சீரழிக்குமோ அது எல்லாமே இப்போ ட்ரெண்டாக மாறிவிட்டது. பொதுவாக 8 வகையான விஷயங்கள் ட்ரெண்டாக இருக்கு இல்லைங்களா? இப்போ இருக்கக்கூடிய ஐடியாலஜி வந்து ட்ரெண்டாக இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த இசம்ஸ். ரெண்டாவது வந்து மார்க்க விஷயங்கள்ல சில ட்ரெண்டாகி விட்டுருக்காங்க. தர்கா வழிபாடு, பிதா கலாச்சாரங்கள் ஆகட்டும், தாயத்து கட்டுவது, ஆதாரம் இல்லாத திக்கிறுகள், இது எல்லாமே அதில் வந்துவிடும். மேலும் லைஃப் ஸ்டைலில் நிறைய ட்ரெண்ட் வந்திருக்கு. நம்ம பார்த்த மாதிரி free mixing, dating culture, live in relationship, pornography பார்க்கறது, மியூசிக், டான்ஸு, ட்ரக்ஸு, ஆல்கஹாலு எல்லாமே லைஃப் ஸ்டைலில் வரக்கூடிய ட்ரெண்டுகள். ஹராமான கல்ச்சுரல் ட்ரெண்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர் கல்ச்சர், அதாவது வெக்கமே இல்லாத வெக்க உணர்வை போக்கக்கூடிய influencer culture, prank culture, flex culture, cancel culture ஆகட்டும், மீம்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே. ஜெண்டர் ட்ரெண்ட்ஸ் என்று பார்த்தீங்கன்னா குழந்தை வேண்டாம் என்ற ஒரு ஐடியாலஜி ஆகட்டும், பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவது வந்து ஒரு டாக்ஸிக்கான விஷயம், அதெல்லாம் பிற்போக்குத்தனம், அவங்களுக்கே ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெண்ட் ஆகட்டும், ஆண்களை பெண்களை போலவும் பெண்களை ஆண்களை போலவும் மாற்றக்கூடிய இந்த ட்ரெண்ட்ஸ், இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ஹராமான ட்ரெண்ட்ஸ். எக்கனாமி விஷயத்துல ட்ரெண்டுகள் பார்த்தீங்கன்னா வட்டி ஆகட்டும், கிரிப்டோ ஸ்கேம்ஸ் ஆகட்டும், கேம்பிளிங் ஆகட்டும், ஹசில் கல்ச்சர் ஆகட்டும், எக்ஸாம்ல சீட் செய்யறதாகட்டும், பிரைப் லஞ்ச விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே எக்கனாமிக்கல் ட்ரெண்ட்ல ஹராமான ட்ரெண்டாக இருக்கு. பொலிட்டிக்கல் ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா தக்ஃபீர் கல்ச்சர் ஆகட்டும், காரிஜியாக்கள் போக்குல. ஒரு பக்கம் சைக்காலஜிக்கல் ட்ரெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இந்த செல்ஃப் லவ் ஆகட்டும், victim mentality culture, nihilism, stoicism என்று சொல்லிட்டே போகலாம். அதற்கு ஒரு அளவே இல்லை. எண்ணிக்கை வந்து பயங்கரமா நீண்டு கொண்டே போய் கொண்டு இருக்கிறது காலங்கள் வர வர. இதற்கு அல் குர்ஆன் அழகாக சூரத்துல் முத்தஸ்ஸிர் வந்து இதற்கான மறுப்பு கொடுக்குதுன்னு சொன்னாங்க. வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நாங்கள் பாவங்கள்ல மூழ்கியவர்களுடன் சேர்ந்து மூழ்கி நாங்களும் மூழ்கி கொண்டிருந்தோம் என்று. இது வந்து நரகவாசிகள் தாங்களே கூறக்கூடிய ஒரு ஒப்புதல். அவங்க ஏன் தண்டனைக்குரியவர்களாக ஆனார்கள் என்பது அவங்களே சொல்றாங்க பாருங்க. நாங்கள் அல்லாஹ்வை மறுத்தோம், இஸ்லாமை வெறுத்தோம். அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, எல்லாமே செஞ்சாங்கன்றதுனால நாங்களும் கூட சேர்ந்து செஞ்சோன்றது. இது ரொம்ப அபாயமான ஒரு விஷயங்க. ஹவுத் என்ற சொல்லுடைய பொருள் பார்த்தீங்கன்னா அரபில சிந்தனை இல்லாமல் ஒரு விஷயத்துல இறங்குறது, கூட்டத்தை பார்த்து நம்ம பின்பற்றி நடப்பது, சரியா தவறா என்று பார்க்காமல் ஒரு விஷயத்துல கலந்து கொள்வது. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அழகா சொல்லுவாங்க, அவர்கள் பொய்யிலையும் கேலியிலையும் பாவத்திலையும் யோசிக்காமல் சிந்திக்காமல் கலந்து கொண்டார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ட்ரெண்டை பின்தொடர்தல். ஸோ நவீன காலத்துடைய ஹவுது ட்ரெண்டு ஃபித்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது சரி என்பதால அவர் செய்ய மாட்டார், எல்லாரும் செய்யறாங்க, வைரல் ஆயிடுச்சு யூடியூப்ல, இப்பெல்லாம் இதுங்கெல்லாம் சர்வசாதாரணங்க என்ற காரணத்தை சொல்லி செய்வது. இந்த காரணத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்கூட்டியே நிராகரிக்கிறான். ஆண் பெண் கலப்பு இப்போ ப்ரொஃபஷனல் அப்படின்ற ட்ரெண்ட் ஆயிடுச்சு, விபச்சாரம் வந்து டேட்டிங் என்று ஆகிவிட்டது, ஆபாசங்கள் வந்து நார்மல் பயாலஜிங்க இதெல்லாம் என்று, ஹிஜாப் வந்து ஒடுக்குமுறை என்பது போல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ட்ரெண்டாக இன்னைக்கு மாரல் ட்ரெண்டாக ஆகிவிட்டது. ஸோ பாவத்தில் மூழ்கியவர்களுடன் இவர்களும் மூழ்கி விட்டார்கள். ஒரு பக்கம் கொள்கை விஷயங்கள பரவன ட்ரெண்டுகள் நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபெமினிசம், குடும்பத்தை வேரோடு அழிக்கக்கூடிய இந்த ஃபெமினிசம் ஆகட்டும், லிபரலிசம் வந்து சுதந்திரம் என்ற பெயரிலே பாவங்களை செய்வது, மார்க்கத்தை தனிப்பட்ட ஒரு விஷயமாக ஆகக்கூடிய இந்த செக்யுலரிசம், இது எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய ஐடியாலஜிக்கல் ட்ரெண்ட்ஸ், கொள்கை சார்ந்த ட்ரெண்ட் என்று சொல்லலாம். யாரும் இஸ்லாம் ஆழமா கற்கல, இருக்கக்கூடிய சூழலை அப்படி என்ன செய்யறாங்க, காப்பி பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. சமூக ஊடக ட்ரெண்டுகள் பார்த்தீங்கன்னா, உலமாக்களை கேலி செய்வது, ஹலால் ஹராமை வந்து ஜோக்காக மாற்றுவது, லைக்ஸுக்காகவும் வியூஸுக்காகவும் ஹராமான விஷயங்களை பரப்புவது, ஹேஷ்டேகுகள், இது எல்லாமே சமூக ஊடக ட்ரெண்ட் என்று சொல்லலாம். மார்க்க ரீதியான ட்ரெண்டுகள் என்று பிரபல பேச்சாளர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றுதல். யார் பிரபலமா இருக்காங்களோ அந்த ஆலிம் அப்படி அவர் சொல்றது அப்படியே உண்மை, குரான் என்பது போல் நம்புவது, ஆதாரங்களை பார்ப்பாமல். எதிர்ப்பு வரும் இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசினா என்று ஹராமை வந்து மென்மையாக்கிடுவாங்க. ஹராமை பற்றியும் தௌஹீதை பற்றியும் பேச மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து இரண்டாம் தர விஷயங்களை தான் அவங்க அதிகமா பேசுவாங்க. உண்மையான இஸ்லாமை வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வழிகேடான விளக்கங்களாலையும் சொல்லலாம் என்று சொல்லக்கூடிய இது இல்லாம மார்க்க ரீதியாக பரப்பப்படும் ட்ரெண்டுகள். இந்த ட்ரெண்டுகள் எல்லாம் வந்து எப்படி பரப்பப்படுதுன்னு கேக்குறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, பூமியில் உள்ள பெரும்பாலானவர்களை நீங்க பின்தொடர்ந்தீங்கன்னா அவர்கள் உங்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து வழி தவறு செய்திடுவாங்க என்று சொல்றாங்க. ஸோ இது பரப்பப்படக்கூடிய முக்கிய இயந்திரங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்றது, எதிர்ப்பவர்களே எக்ஸ்ட்ரீமிசம் இவங்களாம் என்று அவமதிக்கிறது, பாவங்களுக்கு மென்மையான பெயர்களை சொல்லுவது, வட்டியை வந்து என்ன அது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன பேர் மாத்தினாலும் ஹராம் தான். தனிமையை வந்து பயம் என்று சொல்லுவது, இஸ்லாம் இன்னும் அப்டேட் ஆகணும் என்று பொய்யாக பேசுவது. ஸோ மக்கள் வந்து பொய்யை நம்பவில்லை, மாறாக அதுக்கு பழகிடுறாங்க. திரும்பி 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 அந்த பொய் சோசியல் மீடியாக்களால் பரப்பப்படுவதால், சினிமா வேர்ல்டால். இதனால ஏற்படக்கூடிய அபாயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமுதாயத்துல பொறுப்புணர்வு என்பது அழிக்கப்படுது, தைரியம் வந்து கொல்லப்படுகிறது, உண்மையை வந்து அசிங்கம் போல காட்டுகிறார்கள், பொய்யை வந்து நார்மல் போல காட்டுகிறார்கள், பாவங்கள் நார்மலைஸ் ஆயிடுது, இதெல்லாம் பாவமே இல்லை எல்லாரும் செய்யறாங்க என்பது போல. அந்த நரகவாசிகளும் இதே காரணத்தை தான் சொன்னாங்க. முன்பு உள்ள சூரத்துல் முத்தஸ்ஸிரோட ஆயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம் என்றால் அது குரான்ல இருக்கா, சலஃபுகள் செய்திருக்கிறாங்களா, இது இல்லைன்னா வெறும் ட்ரெண்டா, வீணான ட்ரெண்டா, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம செய்ய வேண்டும். ஏன்னால் நம்முடைய ரப்பிடமிருந்து தான் நமக்கு வந்து நேர்வழி, நம்ம ரப்புடைய நேர்வழியை தான் பின்தொடர வேண்டும். ஸ்க்ரோல் செய்யறது மணிக்கணக்காக, அதை செய்வதற்கு முன் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எதெல்லாம் என்ற வழிகேடான ட்ரெண்டாக இருக்கோ, எதெல்லாம் அழிவுக்கு தள்ளுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை வந்து மனிதர்களால் அறியப்படாது, மாறாக மனிதர்கள் தான் உண்மையால் அறியப்படுவார்கள் என்று சலஃபுகள் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ட்ரெண்டுகளை வந்து சுண்ணாவால மாற்றணுங்க. கோபம் தான் இப்போ ட்ரெண்டா இருக்கா, சகிப்புத்தன்மையை கொண்டு அதை கவுண்டர் பேலன்ஸ் பண்ணணும். வெளிப்படுத்துதல் தான் இப்போ ட்ரெண்டா இருக்கா, ஹயா வெக்க உணர்வை கொண்டு அதை என்ன செய்யணும், நம்ம அதை வந்து மாற்ற வேண்டும். செல்ஃப் லவ் இருக்கா எக்ஸ்ட்ரீமாக ஒருத்தருக்கு, அதை உபூதியாவாக மாற்ற வேண்டும். வதந்தி வந்து பரப்பப்படுதா, மௌனம் காக்க வேண்டும். குறிப்பாக இந்த ட்ரெண்டுகளை வந்து எந்த படங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய எல்லா படங்களுமே பெரும்பாலும் ப்ரொமோட் பண்ணுது என்று சொல்றாங்க. வீணா போன விஷயங்களே நம்ம பார்க்கலாம் இல்லைங்க. வட சென்னை போன்ற படங்களை வந்து குற்றம் வந்து சூழல் காரணமாக தான் செய்கிறாங்க என்று அதை வந்து நார்மலைஸ் ஆக்குறது. சமூகம் வந்து அடுத்து வந்து அசுரன் போன்ற படங்கள்லாம் வன்முறை வந்து அவசியம் என்று ஃப்ரேம் பண்றது. மேலும் திருமணம் இன்றி உறவை வந்து ஹலால் ஆக்குவது, மது, புகை, போதை, ஆபாசமான உரையாடல், இதெல்லாம் வந்து இன்னைக்கு சாதாரண விஷயம் என்று ஆக்குவது. அதுக்கேற்பதான் படங்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய அப்படிதான் எடுக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூப்பர் டீலக்ஸ், 96, பாவக்கதைகள் போன்ற எல்லா படங்களும் இதை பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. லவ் டுடே போன்ற படங்கள் எல்லாமே இந்த ஒரு இதுல எடுக்கப்பட்டது தான். என்ன வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது யாரும் என்ற ஐடியாலஜி அதை தான் வந்து திணிக்கிறாங்க. தவறு சரி எல்லாம் ரிலேட்டிவ் என்று மாற்றப்பட்டுச்சு. ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டும் நாம் தூரமாக வேண்டும். ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா, இந்த காட்சி வந்து என்னை எதற்கு பழகுது, இது குரானுக்கு எதிரானதா இல்லை இது ட்ரெண்டா என்று யோசிக்க வேண்டும். நான் இதை என்னுடைய வாழ்க்கையில எப்படி எடுத்துக்கொள்வேன், அதை வைத்து தான் அது ஃபித்னாவா இல்லையா என்று நம்ம முடிவு செய்ய வேண்டும். ஸோ திரைப்படங்கள் பெரும்பாலும் இது நேரடியாக குஃப்ரு, ஷிர்கு, பாவம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாரும் செய்கிறாங்க என்று காட்டிடுவாங்க ஆன் ஸ்கிரீன்ல. அதை பார்த்து மக்கள் என்ன செய்வாங்க, ஓ அது நார்மல் தான் என்று அதை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டு நம்ம தூரமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களிடையே நிறைய விஷயம் ஹராமான விஷயங்கள் ட்ரெண்டாக பரப்பப்பட்டிருக்கு இல்லைங்களா? Live in relationship, dating culture ஆகட்டும், ஃப்ரீ மிக்சிங் ஆகட்டும், ஃப்ரெண்டு கல்ச்சர் என்ற பேர்ல பாரன் பார்க்கறது வந்து நார்மலைஸ் ஆக்குறது, வல்கரா பேசுறது வந்து இதுதான் மாஸ், இதுதான் ஸ்டைல் என்று காட்டப்படுறது.
டைட்டாக ஃபேண்ட் சட்டை போட்டு சுத்துறது இதுதான் ஃபேஷன் என்று, ஜிம் கல்ச்சர் என்ற பேரில் வந்து உடம்பை வந்து உலகத்துக்கே காட்டுவது, ரீல்ஸு, டான்ஸு, ஷார்ட்ஸு இது எல்லாமே இப்போ பரவி கொண்டு இருக்கிறது இல்லைங்களா? இப்போ இருக்கக்கூடிய ரியாலிட்டி ஷோஸும் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? எல்லாமே வந்து வெக்கமின்மையை தான் பரப்பக்கூடியதாக இருக்குது. அதை போன்ற நிகழ்ச்சிகள், பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள், எது எதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃபோ அதை எல்லாத்தையும் பப்ளிக்லேயே யூடியூபாக போட்டுடுறாங்க இல்லைங்களா? சில முஸ்லீம்களும் இதுக்கு வந்து துணை போகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் கல்ச்சர் ஆகட்டும், திருமணம், மேலும் வந்து தாய்மை, இது எல்லாமே வந்து சுமை போல என்னை காட்டப்படுது. லாட்ரிகள் ஆகட்டும், பெட்டிங் செய்யறதாகட்டும், அதற்கான ஆப்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் ட்ரெண்டு, ஃபித்னாவான ட்ரெண்டுகள் என்று சொல்லலாம். ஒரு விஷயம் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எதிராக இருக்கு என்றால் அது எவ்வளவு பாப்புலராக பிரபலமாக இருந்தாலும் உடனே அதை நம்ம ரிஜெக்ட் செய்ய வேண்டும். நாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ரீல்ஸ்ல வந்து பயனுள்ள கல்வியை நாம் கற்க வேண்டும். நம்மளுடைய கேதரிங்ஸ் எல்லாமே குர்ஆனை கற்றுக்கொள்ள கேதரிங்ஸாக நம்ம மாற்றணும். நிக்காவின் பக்கம் ஆர்வம் ஊட்ட வேண்டும் மக்களை. பெற்றோர்கள் பிள்ளைகள் என்ன பார்க்குறாங்க ஃபோன்ல என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கண்ணு இருக்கணும் எப்பவுமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றா, நீங்கள் பொறுமையோடு சபரோடு உங்களுடைய உள்ளத்தை வந்து நல்லவர்களோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அட்வைஸ் பண்ணக்கூடியவனா இருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கே அந்த அட்வைஸ் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் சொல்லுங்க. நாம தான் முதல்ல அங்கே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். உலகமே செய்தாலும் குர்ஆன்ல அதுக்கு நிராகரிப்பு இருக்கா, குர்ஆன் அதை மறுக்குதா, அதை உடனே நம்ம என்ன செய்ய வேண்டும், புறக்கணிக்க வேண்டும்.